பாமகவுக்கு குறைந்தபட்சம் அவங்க வந்து இருபத்தி மூணு இடங்களை போட்டியிட்டு ஐந்து இடங்களும் பெற்றாங்க சென்ற தேர்தலில். இன்னைக்கு குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஒரு பதினைந்து இருபது தொகுதியில வெற்றி பெற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு.
நிறைய பதினைந்து எம்எல்ஏக்கள் பாமகவுக்கு போகணும்னா நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டு கொடுக்கணும்.
இதெல்லாம் வந்து ஒரு அடுத்த பெரிய விஷயம். ஆமா
பாமகவுக்கு போகணும்னா நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டு கொடுக்கணும்.
ஆமா.
பாமக.
ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த தொலைக்காட்சி விவாதத்துல பாருங்க, பாமக பிரமுகர்கள் யாரும் இதுல கலந்து கொள்ளல, பூராமே அரசியல் விமர்சகர்கள். ஆனா இவன் பூரா எதுக்காண்டி விமர்சிக்கிறான்னா, பாமகவுக்கு எத்தனை தொகுதி கொடுக்கறது, வெளிப்படையா பாமக திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனா அண்ணா திமுக எத்தனை தொகுதி கொடுக்கணும், நாற்பத்தைந்து தொகுதி கொடுத்தா தான் பதினைந்து தொகுதியில வெற்றி பெற்று இவங்க திமுக இந்த கூட்டத்திற்கு, நான் சட்டமன்ற கூட்டத்துக்கு போகணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க அப்படின்றான். ஆனா பாமக வந்து திமுகவோட பேசுது, அண்ணா திமுகவோட பேசுது, விஜய் கூடயும் பேசுதுன்னு பத்திரிகையாளரே சொல்றான். ஆனா அதை பத்தி இவங்க வந்து விவாதம் நடத்த மாட்டாங்க. இந்த கட்சி வந்து சந்தர்ப்பவாத கட்சி, மூணு பேர்த்தோட பேசுது, பேரம் பேசுதுன்னு பேச மாட்டான். ஆனா யார் கூடயுமே பேசாம மௌனம் காக்கிற தேமுதிக மீது தொடர்ந்து விமர்சனங்கள் அள்ளிக்கிட்டே இருக்கான். காரணம் என்ன? இவனுக்கு நம்ம மக்கள் மத்தியில இவர்களை எப்படியாவது குறை சொல்லணும், தேமுதிகவை பின்னுக்கு தள்ளணும், உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, உங்களுக்கு என்ன வலிமை இருக்குது, உங்களுக்கு என்ன வாக்கு இருக்குன்றத தொடர்ந்து பேசி கொண்டு இருக்கிறான். இதுல என்ன தெரியுதுன்னா, பாமக பெரும் அளவு ஒன்னு மாநாட்டுக்கு செலவழிக்குது, இன்னொன்னு பத்திரிகைகளுக்கு செலவழிக்குது, இந்த பத்திரிகை துறையின விமர்சகர்களுக்கு செலவழிக்குது. பூரா பாமகவுக்கு எத்தனை தொகுதி கொடுக்கறது, எவ்வளவு தொகுதி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது இவன் யாரு சொல்றது? இவன் இவனுக்கு என்ன வேலை? பாமகவுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்றதை விமர்சிக்க ஒரு ஒருத்தருக்கு கூட இது கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை வைத்து தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியில தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இதுவரைக்கும் சொந்த கட்சி சொந்த சின்னத்துல போட்டிட்டு இவ்வளவு வாக்கு வித்தியாசம் எடுத்திருக்கு. இதுவரை மாற்று அரசியலை சிந்தித்த நம் தேமுதிக முதல் முறையாக நமக்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கு, நமக்கான வலிமை ஊட்டுவதற்கு இம்முறை நமக்கான தேர்தல் களமாக இருக்கணும். எத்தனை தொகுதிகளை கொடுத்தாலும் அத்தனை தொகுதிகளும் வென்றெடுத்து நாம் யார் என்று இந்த தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழ்நாடு அரசியலுக்கும் குறிப்பாக இந்த தமிழ்நாட்டுடைய விமர்சகர்களுக்கும் நாம் தக்க பதிலடி கொடுக்கணும். தொடர்ந்து நம்மை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்ற பாமகவின் செயலை முறியடிக்கணும். வன்னிய சமூகத்தினுடைய ஆதரவும் தமிழ்நாடு முழுவதும் கட்சிக்கு அப்பாற்பட்டு அனைவரும் நம் பின்னால் இருக்கிறார்கள் இன்றைக்கு.